உன் வாழ்க்கையில் தடைக்கல்லாக இருக்கும் எல்லா பிரச்சனைகளும் ஒழிந்து நீ செல்லக்கூடிய எதை நோக்கி நீ இப்பொழுது பயணம் செய்கின்றாயோ அந்த இலக்கை உடனே பெற அத்தனை சாத்தியக்கூறுகளும் ஏற்படும். என்னுடைய நல்வாக்கினை இன்றைய தினத்தில் நீ முழுமையாக கேட்டால் எல்லா அதிர்ஷ்டமும் உன் பக்கம் திசை திரும்பிவிடும். எங்கெங்கோ அலைந்து திரிந்து முட்டி மோதி எல்லா போராட்டங்களையும் மேற்கொண்டுள்ளாய். என் நேரடி பார்வையில் நீ இருப்பதால் அதிர்ஷ்டத்தின் வாசலுக்குள் இன்றைய தினம் நுழைந்து விட்டாய். மிகப்பெரிய நன்மை உன்னை தேடி வரப்போகின்றது. நீ எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் உன் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து இத்தனை நாள் நீ காத்திருந்த எல்லா இன்பமும் இனி வரிசையாக வந்து சேரும். ஆசைகள் எவ்வளவு இருந்தாலும் அதை நிறைவேற்றிக் கொள்வதற்கான அத்தனை முயற்சிகளையும் நீ உடனுக்குடன் செய்தபடி இருப்பதால் உன் சோகங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். முட்கள் போல உன்னை குத்தி கொண்டிருந்த அத்தனை வேதனைகளும் இனி சுகங்களை கொடுக்கக்கூடிய அளவிற்கு சந்தோஷமாக மாறும். உன்னுடைய வாழ்க்கை பாதை இனி மிகவும் இன்பமயமாக இருக்கும் என்பதை தெரிவிக்கின்றேன். உன் வேண்டுதல்கள் நிறைவேறாமல் போய்விடுமோ என்ற பயம் உனக்குள் இருக்கின்றது. எத்தனையோ பூஜனைகளும் வேண்டுதல்களையும் வைத்து விரதம் இருந்தாலும் சில விஷயங்கள் நடக்காமல் சென்று விடுமோ என்கின்ற பயம் உன்னுள் இருப்பதால் தான் அது இன்னும் நடக்காமலும் இருக்கின்றது. நடக்கும் என்ற நம்பிக்கையோடு அத்தனை வழிபாடுகளையும் பூஜைகளையும் நீ செய்தால் உனக்கு பொருத்தமானது தானாக உன்னை தேடி வரும். எந்த பாதகமும் உனக்கு இல்லாத வகையில் எல்லா சாதகத்தையும் நான் உன் பக்கம் திருப்பி விடுகின்றேன். கெட்டவைகளை அழித்து நல்லவைகளை உன் முன் நான் நிறுத்துவேன். உனக்கு எது கொடுக்கப்பட வேண்டுமோ, எது கிடைக்க வேண்டுமோ அது இனி விரைந்து கிடைக்க, பிறர் உனக்கு என்ன செய்தாலும் அதை குறையாக பார்க்காமல் அவர்களின் மீதும் அன்பை காட்டினால் அந்த இடத்தில் ஒரு மகிழ்ச்சி தானாக உன்னை சுற்றி ஏற்படும். யாரிடத்தில் உனக்கு எந்த ஒரு கருத்து வேறுபாடு இருக்கின்றதோ அவர்களிடத்திலும் நீ அன்பாய் நடந்து கொண்டால் அந்த கருத்துக்களும் மாறக்கூடிய நிலை ஏற்படும். உன் வாழ்க்கை உன் கட்டுக்குள் தானே இருக்கின்றது. அதை பிறருடைய கட்டுப்பாட்டில் நீ வைக்க விரும்பாதே. உனக்கான உரிமையை நீ எடுத்துக்கொள்ள வேண்டிய இடத்திலும் நேரத்திலும் எடுத்துதான் ஆக வேண்டும். விட்டு கொடுக்கின்றேன், சகித்து செல்கின்றேன், பொறுமையாக இருக்கின்றேன் என்ற பெயரில் உன்னுடைய உரிமையை நீ விட்டு கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. பணிவாக இரு என்று சொல்கின்றேன், அடிமையாகி விடாதே அந்த இடத்தில். பணிவு வேறு, அடிமை வேறு, சகிப்புத்தன்மை வேறு. எல்லோவற்றிற்கும் சகிக்க வேண்டிய அவசியமில்லை. ஒரு சில இடங்களில் எடுத்து சொல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டால் எடுத்து சொல். கேட்கும் பட்சத்தில் நல்லது, இல்லை என்றால் உன் கடமையை செய்தாய் என்கின்ற திருப்தியோடு நகர்ந்து வா.
தயங்கி நிற்பதை காட்டிலும் ஏதோ ஒரு முயற்சி உனக்கான வெற்றியை கொடுக்கும் என்பதை மறக்காதே. ஒரு சில நபர்கள் இந்த வாரத்தில் உனக்கு அறிமுகமாவார்கள். அவர்கள் என்னால் அனுப்பப்பட்ட தூதர்கள் என்பதை தெரிந்து கொண்டு அவர்கள் சொல்ல வருவதை நிதானமாக கேட்டு உனக்கான முடிவை சரியாக எடு. என்னை நினைத்து முடிவை எடுத்தால் அது சரியானதாக இருக்கும். அங்கு கண்ணீருக்கும் துன்பத்திற்கும் இடம் இருக்காது. மகிழ்ச்சியின் தொடக்கம்தான் இது. பிரிந்தவர்கள் எல்லாம் ஒன்று கூடுவார்கள். இந்த பிரபஞ்சமே உன் மனதை குளிர்விக்க தொடங்கிவிட்டது. நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியிலும் இனிமேல் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். நீ நினைத்த காரியம் கைகூடும்.